இந்த காணொளியில் ஒன்றிற்கொன்று தொடர்புடைய எண்களைக் கொண்டு சதவிகிதத்தை கணக்கிடுவோம். இங்கே கொடுக்கப்பட்ட பட்டியலில் ஓட்டப்படும் வாகனங்களின் வகை பிரிவுகள் உள்ளன. இந்த வகை வாகனத்தை எடுத்து பார்ப்போம். இந்த வகை வாகனம் கடந்த ஆண்டு விபத்துக்குள்ளானதா என்று பார்ப்போம். இந்த வகை வாகனத்தில் ஏதேனும் விபத்து நடந்திருந்தால் அந்த விவரம் வாகன பயணப்பட்டியல் மூலமாக வாகன காப்பீட்டு வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கும். அதைத்தான் தொடர்புறு மீள் பயணப்பட்டியல் என்று இங்கே குறிப்பிடுகின்றனர். நாம் காணப்போகும் விடையை தேவை ஏற்பட்டால் அருகாமை 100க்கு முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். சரி, பட்டியலை பார்க்கலாம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கடந்த ஆண்டு ஏற்பட்ட விபத்துகளில் விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்களில் 28ம் போட்டி ரக வாகனங்களில் 35ம் ஏற்பட்டுள்ளன. விபத்துக்கு உள்ளாகாத வாகனங்கள் விளையாட்டு வாகனங்கள் 97, போட்டி வாகனங்கள் 104. இதனை வேறு வகையில் வாகனங்களின் மொத்த எண்ணிக்கை என்று பார்த்தால் விபத்து நடந்தது 28, விபத்து ஏற்படாதது 97. இரண்டையும் கூட்டினால் அந்த வகையின் மொத்த எண்ணிக்கை தெரிந்துவிடும். அது 125. விளையாட்டு வாகனம் 125இல் 28 வாகனங்கள் கடந்த வருடம் விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றன. இதில் 97 வாகனங்களுக்கு விபத்து எதுவும் ஏற்படவில்லை. அதேபோல போட்டி ரக வாகனங்களில் 139இல் 35 வாகனங்களுக்கு விபத்து உண்டாயின. 104 வாகனங்களுக்கு விபத்து ஏதும் ஏற்படவில்லை. இந்த 4 தகவல்களையும் வைத்துக்கொண்டு அடிக்கடி நிகழ்வுகளின் தொடர்புகளை காணப்போகிறோம். இந்த கணக்கை எப்படி செய்வது? இங்கு உள்ள எண்ணிக்கை விளையாட்டு ரகத்தின் மொத்த அளவை குறிக்கிறது. இதனை எப்படி பார்க்கலாம் என்றால், விளையாட்டு ரக வாகனங்களின் அனைத்து அம்சங்களையும் இந்த பட்டியல் பிரதிபலிக்கிறது. அனைத்து அம்சங்களில் விபத்து ஏற்பட்ட ஏற்படாத 28 மற்றும் 97 என்பதன் கூட்டுத்தொகையை குறிக்கிறது. இதன் அடிப்படையில் அடிக்கடி நிகழ்பவற்றின் தொடர்புகளை இந்த பட்டியலில் குறிப்பிடப் போகிறோம். 28ஐ மொத்த எண்ணிக்கையால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் பொழுது கிடைக்கும் தொகை பின்னமாக இருக்கும். வகுத்தலின் மொத்த தொகையை எழுதிக் கொள்வோம். அது 28 கீழ் 97 கூட்டல் 28.
அப்படி என்றால் இது 125 ஆகும். இங்கு உள்ள இது 97 கீழ் 125 ஆகும். இதனையும் இதனையும் சேர்த்தால் 1 என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே இது 35 கீழ் 139 ஆகும். 35 கூட்டல் 104 மொத்தம் 139 ஆகும். நாம் காண வேண்டிய விடை 104 கீழ் 104 கூட்டல் 35, அதாவது 104 கீழ் 139. தனித்தனியாக கூட்டினால் தாமதமாகும். எனவே கணக்கியை கொண்டு, அதாவது கால்குலேட்டரை கொண்டு கணக்கிடுவோம். இங்கே 28 வகுத்தல் 125, அந்த தொகை 0.224 ஆகும். விடையை 100க்கு முழுமை செய்தால் நமக்கு கிடைப்பது 0.22. எனவே கடந்த வருடம் விபத்து இன்மையின் அளவிற்கு 125ஐ 97ஆல் வகுக்கிறோம். வகுத்தலில் கிடைக்கும் தொகையை 100க்கு முழுமை செய்தால் அது 0.78 ஆகும். அடுத்தது 35ஐ 139ஆல் வகுக்கிறோம். கிடைக்கும் தொகையை 100க்கு முழுமை செய்தால் 0.25 ஆகும். அடுத்து 104 வகுத்தல் 139. 104 வகுத்தல் 139 என்பது 0.75 ஆகும். இப்போது நமது விடையை சரிபார்க்கலாம். இது சரியாக உள்ளது. இது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். இருந்தாலும் சுருக்கமாக ஒரு முறை பார்க்கலாமா? வாகன மாதிரி அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் மொத்த அளவில் விபத்துக்கு உள்ளானவை 22% வாகனங்கள் விளையாட்டு ரகத்தை சேர்ந்தவை எனலாம். அல்லது விளையாட்டு ரகத்தில் 100க்கு 0.22 வாகனங்கள் விபத்து ஆயின என்றும் கூறலாம். இன்னொரு விதமாக சொன்னால் 78% அல்லது 0.78 விளையாட்டு ரக வாகனங்கள் விபத்தில் சிக்கவில்லை எனலாம். இதேபோல 25% போட்டி ரக வாகனங்கள் சென்ற வருடம் விபத்தில் சிக்கின. மீதமுள்ள 75% வாகனங்கள் விபத்தில் சிக்கவில்லை. எனவே இப்பொழுது இதனை அடிக்கடி நிகழ்தகவின் தொடர்பை கொண்டு அல்லது சதவிகிதத்தை கொண்டு பல்வேறு கோணங்களில் இங்கே முன்வைக்கலாம். அனைத்துமே சரியான எண்களையே கொடுக்கும். நமது கணக்கு முடிந்துவிட்டது. மீண்டும் நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.